எந்த இடத்துல அது டெட்லாக்கா இருக்கு, எந்த இடத்துல அது சரி வர மாட்டேங்குது?
அது காலம் போக போக தெரியும். ம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குல்ல, அது காலம் போக போக தெரியும்.
ஐயா, மோதலுக்கு மோ
ஐயா, இந்த பொறுப்பு போடுறதில்ல
உங்களுக்கு உங்களுக்கு தெரியாம நடக்குமா?
ஐயா, இந்த பொறுப்பு போ கொடுக்குறீங்க ஐயா, தொடர்ந்து புதிய பொறுப்புகள் பொறுப்பாளர்கள் நியமனம் செஞ்சு வரீங்க. அதே மாதிரி அன்புமணி அவர்களும் அங்க ஒரு பொறுப்பை நியமிக்கிறாரு. கட்சி தொண்டர்கள் யார் பக்கம் போகணும், என்ன சொல்ல வரீங்க?
கட்சி தொண்டர்கள், நான் நியமிக்கிற பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள், ஓ வாக்களிக்கிறவர்கள், வாக்காளர்கள் எல்லாம் என் பக்கம்.
மோதலுக்கு உண்மையான காரணம் என்ன ஐயா? பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகிறது. உங்க ரெண்டு பேத்துக்கான உண்மையான காரணம் என்ன?
இது
உண்மையான காரணம் மோதல் உங்களுக்கும் அன்புமணி சாருக்கும் உள்ள மோதலுக்கான காரணங்கள் உண்மையானது என்ன? பல்வேறு கருத்துக்கள் சொல்லுது.
அதான் நான் ஏற்கனவே சொன்ன ஒரு நல்ல ஜோசியரை
ஐயா,
ஐயா, இப்போ வந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதான செய்தி வருது ஐயா. பாமக வந்து தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக வெற்றி நடிகர் விஜயோடைய கட்சியான தமிழக
அது
விஜய் கட்சியோ
வெற்றி கழகத்தோட.
இது வரைக்கும் இல்லை,
அது அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தையா இப்ப நடக்கிறது?
இல்லை இதுவரை அது மாதிரி இல்லை, இது வரைக்கும் பேசலை, இதுவரை பேசலை.
அவங்க பேசுனா தயாரா இருக்கீங்களா பேசுறதுக்கு?
அது மூத்த தலைவர்கள், கட்சியில் மூத்த தலைவர்களெல்லாம் கலந்து பேசி தான் அது முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உங்க விருப்பம்
உங்கள் விருப்பம், என் விருப்பம். சரியான பதில் சொல்கிறார்.
சார், இந்த பொது சார் பொதுச் செயலாளர் மேல நடவடிக்கை உண்டா சார்? பொதுச் செயலாளர் குற்றம் சுமத்திருக்கீங்க, நடவ நடவடிக்கை எடுத்து.
பொதுச் செயலாளர் கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்குறாங்க பரிசு.
ரொம்ப கம்மிங்க, ரொம்ப கம்மி,
அது அதிகமாக பரவாயில்ல,
ரொம்ப கம்மியா இருக்கு, குறைவா இருக்குங்க.
குறைவு குறைவுன்றார். ரொம்ப ரொம்ப கம்மியாக. நீங்கள் என்ன ஃபாரின் பார்க்கலாம் வாங்கிக்கிறோம், அதான் அதான் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், படிக்கணும்னு சொன்னாங்க குழந்தைகள்னு சொல்கிறேன்.
ஐயா, சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண் உரிமைக்காக பல போராட்டங்கள் நடத்திருக்கீங்க.
ஐயா.
குடும்பத்துல இருக்க பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறதுல என்ன ஐயா காரணம்? அதுக்கு என்ன, அதுக்கான காரணம் என்ன ஐயா? நீங்க பல போராட்டங்கள் பெண் உரிமைக்காக நடத்திருக்கீங்க, குடும்பத்துல இருக்க பெண் அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு.
சரி, ஒன்று கேட்குறேன். ஜெயலலிதா அப்புறம் எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஃபாலோ தான் ஜெயலலிதா அந்த அந்த அம்மையார் வந்தாங்க. அதை தவிர இப்போ இருக்கிற மற்றும் இப்போ இருக்கிற கட்சி மற்றவங்க யாருன்னா பெண்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வராங்களா? யாராவது வந்தாங்க? இப்போ விஜயகாந்த் கூட அவர் மறைஞ்ச பிறகு தான் அந்த அம்மையார் வந்திருக்காங்க. இப்போ விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர் எல்லாமே.
ஐயா, நீங்க தொண்ணூத்தி ஆறாயிரம் வில்லேஜஸ்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்றீங்க கட்சியை கட்டமைக்கிறதுக்கு.
தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆமாம்.
கிராமங்கள்
மீண்டும் அந்த மாதிரி ஒரு ம்
கன்னியாகுமரியிலிருந்து இந்த பக்கம் என்ன வடக்க கும்மிடி கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரை, இந்த பக்கம் வடக்க கிழக்க மேற்க எல்லா இடங்கள்லையும் போகலாம்.
கும்மிடிப்பூண்டி.
நீங்கள் எந்த ஊர் வேணாலும் ஒரு பரிசார்த்தமாக போய் கேளுங்க, ஐயா வந்தாராங்க, அவங்க பாருங்க, அவர் நட்டதை கல்வெட்டு தான் பாருங்க.
மீண்டும் அந்த மாதிரி போறதுக்கு ஒரு திட்டம் இருக்கா?
எங்கள் வீட்டில் கூழ் குடிச்சாரு, எங்கள் வீட்டில் சா பழையசோறு சாப்பிட்டாரு அப்படின்னு எந்த ஊர் கேட்டாலும் சொல்லுவாங்க.
மீண்டும் அந்த மாதிரி போறதுக்கு ஒரு திட்டம் இருக்கா? மற்ற இடங்களுக்கெல்லாம் போய்
இருக்கு இருக்கு இருக்கு. அதான் சொன்னேன், என்னால் நடக்க முடியாமல் கோலூன்றி, அதாவது காந்தி மாதிரி, அவரோட ஒப்பிடக்கூடாது, காந்தி மாதிரி ஒரு கோலூன்றி போய் போனால் போ அந்த மாதிரியான ஒரு நேரம் வந்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் பாடுபடுவேன் என்று சொல்லியிருக்கேன்.
சார், கடந்த ரெண்டு நாளா மன உளைச்சல் இருக்கேன்னு சொல்லி நம்ம கௌரவ தலைவர் ஜி கே மணி சார் சொல்லி வந்தாங்க. இப்ப ரெண்டு நாளா வரல. உங்ககிட்ட எதுவும் பேசுனாங்களா? எப்படி இருக்கு?
அவர் வந்து மன உளைச்சல் காரணமாக அவர் நான் தான் டாக்டர்கிட்ட போய் பார்க்க சொல்லியிருக்கேன். நேற்று ரெண்டு மூணு நாளாக செக்கப் பண்ணிட்டு இருக்கார். நுரையீரல், இருதயம், இது எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிட்டு வாங்கன்னு அவர்
கேட்டுட்டேன் கேட்டுட்டேன் சார், கேட்டாச்சு,
சார்
என்னை காலையில் கூட பேசுகிறேன்.
வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஐயா, இந்த விவகாரம் தொடர்பா உங்களுக்கு பர்சனலா ஏதாச்சும் ஒரு உணர்வு இருக்குல்ல, என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க?
கேட்டாச்சு சார், கேட்டாச்சு.
என்ன என்ன ஃபீல் பண்ணுவோன்றது நீங்கள் ஒரு ஜோசியராக இல்லை, சாதாரண ஒரு பத்திரிகையாளராக சொல்லுங்க பார்ப்போம். சும்மா ஆ
வருத்தம் அளிக்கிறதா இந்த இந்த டெவலப்மெண்ட்லாம் வருத்தம் அளிக்கிறதா உங்களுக்கு
கட்சியில் நடக்கக்கூடிய
இல்லை, நீங்கள் சொல்லுங்கன்னா என்னையே மறுபடியும் மறுபடியும் என்னையே கேள்வி கேட்குறீங்க.
கட்சியில? இல்ல, நான் பல கட்சிக்காரங்கிட்ட பேசுறேன், எல்லாரும் வருத்தப்படுறாங்க.
சரி, ஆ
ஒரு தலைவரா நீங்க என்ன, உங்க மனநிலை என்ன இருக்கு?
அதாவது எனக்கு வந்த செய்திகள் படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சி தலைமையும் கட்சிக்காரர்களும் ராமதாஸ் எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு தான் என்று சொல்லுகிறார்கள். மானசீகமாக அவர்கள் நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள், நினைக்கிறார்கள்.
ஐயா, கடந்த முறை செய்தியாளர்கள் சந்திக்கும்
நீங்கள் ரெண்டு மூணு பேர் தான் கேட்குறீங்க, மற்றவங்களாம் கேட்கவே மாட்டாங்க.
ஐயா கடந்த முறை செய்தியாளர் சந்திக்கும் போது எனக்கு எனக்கும் என் கூட இருக்கிறவங்களுக்கும் மிரட்டல் வருகிறது, அடிக்க போறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அந்த நிலை தொடருதா எப்படி சார் ஐயா இருக்கு?
அது இந்த social media, சமூக ஊடகம், அவங்கள கூப்பிட்டுருந்தேன். அப்போது என்ன அவங்க அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்றால், சொல்லுவார்,
இங்கே ஆள் ஆறு ஆள்.
ஆறு ஆள் இங்கே வச்சுருக்காங்க, அடிக்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தகவல் சொல்ல, அவர் கொஞ்சம் பயத்தோடவே ஒரு நூறு பேர் இங்கே வந்துட்டாங்க.
இன்னொரு செய்தி, மாவட்ட செயலாளர் யாரும் போகாதீங்க, ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா என்னை அடிப்படை உறுப்பினரிலிருந்து எடுத்துருவார், அதனால் போகாதீங்க அப்படின்ட்டு ஒரு நூறு பேருக்கு அவரே ஃபோன் பண்ணி சொன்னதன் பேரில் நூறு பேர் வரல, எட்டு பேர் மட்டும் வந்தாங்க.
ஐயா, உங்களுடைய பிறந்த தினத்தன்று உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ள போற போறதா ஒரு தகவல் இருக்கு. உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த பயணத்தை மேற்கொள்ள போறதா ஒரு தகவல் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பார்க்குறது? முன்னாடி போட்டு தான் பார்க்குறேன், காலையில் போடாமே பார்க்குறேன்.
ஐயா, பாமக பாமக தொண்டர்களுக்கு நிறுவனர் ஐயா சொல்ல போற தகவல் சார்.
இந்த த- தலைவர் பிர- த-
பாமக தொண்டர்களுக்கு இன்க்ளூடிங் அன்புமணி என்ன சொல்ல வரீங்க? கடைசியான முடிவு, பொறுப்புகள் போடப்பட்ட விவகாரம் சேர்த்து.
என் என் உயிரினும் மேலான, என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான என் சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே என்று நான் வழக்கமாக சொல்வதுண்டு. அதனால் அவர்களை நான் என்னுடைய உயிரை விட மேலாக அவரை மதிக்கிறேன், நேசிக்கிறேன். அவர்கள் நலமாக இருக்க விழைகிறேன். ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன் பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம். வந்தவாசி பக்கத்தில் ஒரு கிராமம். அது ஒரு ஒருத்தர் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் இந்த தலைவர் இதில் இதில் ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு பிறந்த நாள் நீங்கள் வாழ்த்துங்கன்னார். நான் வந்து நலமாக வளமாக, வளமான துட்டு, நலமாக வளமாக மகிழ்வோடு பல்லாண்டு வாழ்க, நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழ்க அப்படின்னு வாழ்த்தினேன். அவர் என்ன அதை கேட்டு குதிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். உடனே என்ன பண்ணார், அவருடைய நண்பர்கள் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பத்து பேருக்கு ஃபோன் பண்ணி, நான் கடவுள்கிட்ட பேசுகிறேன், நான் கடவுள்கிட்ட பேசுகிறேன். அந்த பத்து பேரும் இவனுக்கு என்னமோ ஆகிப்போச்சு அப்படின்னு மறுநாள் நேற்று அந்த மாதிரி ஃபோன் பண்ணான்னா அவனுக்கு என்ன வேணும், எப்படி இருக்கிறான், எங்கன்னா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களா, இல்லை என்ன பார்ப்போன்ட்டு எல்லாம் ஃபோன் பண்ணதும் சொல்லி, என்னடா எப்படிடா இருக்கு, நல்லா தான் இருக்கேன், நேற்று இப்படி சொன்னியாடா, ஆமாம் கடவுளோடு பேசுனா ஐயா தான் கடவுள், அவங்க பத்து பேருமே எங்களுக்கு அவர் தான் அவர் அவர் தான் கடவுள், அதை நேற்றே சொல்ல வேண்டியதானே, நீங்கள் நீங்கள் கேட்டதானே என்னை கேட்ட கேட்க விடலையே அப்படின்ற மாதிரி. இது ஒரு சின்ன உதாரணம்.
ஐயா, இந்த தலைவர் பிரச்சனை எப்பொழுது முடியும்? பொதுக்குழு கூட்டம் எப்ப கூட்டப்படும்?
நீ ஒரு ஜோசியர் பார்க்க ஒரு ஜோசியர் இவரை தெரியல
ஐயா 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 தொண்டர்களுக்கு ஒரு நிமிஷம் ஐயா, தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளும் ஏதாவது இருந்தால் சொல்லிட்டீங்கன்னா கடைசியாக ஒரு தடவை
கடைசி கடைசி கேள்வி ஐயா. பொது
ஐயா,
முடிச்சிடலாம். ஐயா இல்ல இல்ல முடிக்கல முடிக்கல
இந்த தலை
ஐயா,
என்னுடைய நான் கேளுங்க, நான் தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்றது அவர்கள் மக்களுக்கு சேவை செய்கிற தொண்டர்கள், புரியுதா?
சொல்லி முடிக்கல.
அவர்கள் எப்பொழுதும் தொடர்ந்து மேல் இந்த தேர்தல் நேரத்தில் மேலும் மேலும் தொண்டு செய்வார்கள்.
ஆ சரிங்க சரிங்க.
அவருடைய பிரச்சனைகளுக்காக போராடுவார்கள், வாதாடுவார்கள்.
ஐயா கடைசியா ஒரு கேள்வி. திரு அமித்ஷா அவர்கள் சம உறுதி உறுதியா உறுதி திரு அமித்ஷா அவர்கள் சமீபத்துல வந்திருந்தாரு.
இது கடைசியாக தானே உறுதிப்படுத்திடலாம்.
அந்த சமயத்துல உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தினாரா அல்லது பாஜக தரப்புல இருந்து உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா?
யாரும்
நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்றது அவங்களுடைய விருப்பமா இருக்கு.
யாரும் பேச்சுவார்த்தை நடத்த
குருமூர்த்தி அவர்களும் பாஜக சார்பா வரல.
பாமக சார்பாக நிச்சயமாக இல்லை. குருமூர்த்தி, சைதை துரைசாமி ரெண்டு பேரும் பாம அவர் அவங்க தனிப்பட்ட முறையில் இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு வந்தாங்க. இங்கேயே வந்து பேசினார்கள், அங்கேயும் வர சொன்னார்கள், அங்கேயும் போனோம், அவரிடமும் போனார்கள், அவர்களிடமும் பேசினார்கள்.
நன்றி.
ஓகே.
நன்றி.